பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
வணக்கம், உங்கள் தனசேகரன். ஆன்மீக சேனல் ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். இந்த சேனலுக்கு பேராதரவு தரும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆன்மீக சேனல் பெயர் ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி யூடியூப் சேனல். எல்லோரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் பட்டன் டச் பண்ணா நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பார்த்து மகிழலாம். வணக்கம்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவ ஆலயங்களை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்குங்க. ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சிவராத்திரி பூஜையை ஆலயங்களை தரிசனத்தை நம்ம ஷூட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குங்க. அதெல்லாமே இன்னும் 2 நாளில் வந்து எடிட் பண்ணி போடுவோம். ரொம்ப சிறப்பான விஷயங்க. எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் அனுகிரகத்தாலையும் ரொம்ப பழமையான ஆலயங்கள் எல்லாமே தரிசனம் பண்ணியிருக்குங்க. 1500 வருஷம் 2000 வருஷம்லாம் சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து அப்படியே பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய இடம்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் தொகுத்து உங்களுக்கு வழங்குறோம், பாருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களும் ஆதரவுகளும் தரும் பட்சத்தில் இன்னும் நல்ல நல்ல வீடியோ, நல்ல நல்ல ஆலயங்களை நம்ம எடுத்து போட முடியும். நல்ல பதிவுகள் நம்ம போட முடியுங்க. அதுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சந்திப்போம். வாழ்க வளத்துடன். இப்போ விடியற் காலையில் இங்கே ஒரு சிவ ஆலயத்தை முடிச்சுட்டு அப்படியே கலர்ஃபுல் லைட் போட்டிருக்காங்க. அதில் வீடியோ எடுக்கணும், எடுத்து அப்படியே வந்துகிட்டே இருக்கோம். நாங்கள் 3 பேர் தான் வந்திருந்தோம். 2-3 வண்டி கூட வந்தாலும் கிளம்பி போயிட்டாங்க. ஒரு குரூப் டீம் பண்ணி அப்படியே ஃபார்ம் பண்ணி வந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் 3 பேர் மட்டும் அப்படியே தனியாக வந்துட்டுருக்கோம். சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். முதல்ல இருக்கிற பேர் வந்து தர்மா, ரெண்டாவது இருக்கிற திருமலை, மூணாவது பார்க்கறது உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். பெற்றோரை நேசிப்போம். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தரிசனம் தரக்கூடிய எம்பெருமானீசன், மகா சிவராத்திரிக்கு மட்டுமே தரிசனம் கொடுக்கக்கூடிய எம்பெருமானீசன் காஞ்சிபுரத்தில் கம்மாள தெருவில் இருக்காருங்க. வருஷத்திற்கு மகா சிவராத்திரிக்கு மட்டும் தரிசனம் தரக்கூடிய எம்பெருமானீசனை தரிசனம் பண்ணிகிட்ருக்குங்க. அருமையான ஆலயங்க. சொக்கநாதனே துணை. எம்பெருமானீசனுக்கு மனமார்ந்த நன்றி. பிறவாதீஸ்வரர் எம்பெருமான் ஈசனுடைய பேர். அடுத்த பிறவியே இல்லைன்றவங்களால மட்டும்தான் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனுடைய முழு ஹிஸ்டரியை எடுத்து நம்ம போடுவோம்.
சிவாய நமக. திருச்சிற்றம். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக இந்த சிவ ஆலயத்தை தரிசனம் பண்ணிகிட்ருக்கீங்க. காஞ்சிபுரம் கம்மாள தெருவில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்க. ரொம்ப புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த சிவ ஆலயம் நீங்கள் இப்போ தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கிறது. தொல்லியல் துறையில் இருக்கக்கூடிய இந்த ஆலயம் வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் திறந்து இருக்குங்க. அதுவும் மகா சிவராத்திரிக்கு மட்டும்தான் எம்பெருமான் தரிசனம் தருவாருங்க. அவரை தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். பக்தர்களும் அவர்களை தான் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ரொம்ப அற்புதமான சிவ ஆலயங்க. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சிவஸ்தலம், சிவ ஆலயம். எம்பெருமான் துணையே.
இன்னைக்கு தான், ஆமா, இப்பதான் தப்பாங்க.
பிறவா வரம் அருளும் எம்பெருமான் ஈசனுங்க. அடுத்த பிறவி இல்லைன்றவங்க தான் இங்கே வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொக்கநாதா ஆலயம் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குங்க. குட்டி ஆலயமாக இருந்தாலும் கருங்கல்லால் செய்யப்பட்ட ஆலயங்க. சிற்ப வழிபாடு சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அதாவது விளக்குகள் கூட சரியாக இல்லாத நிலையில் இந்த ஆலயம் இருக்குது. நம்ம மொபைலுடைய ஃப்ளாஷில் தான் இப்போது நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். மகா சிவராத்திரிக்கு மட்டும் தரிசனம் தரக்கூடிய எம்பெருமான் ஈசனுங்க. தொல்லியல் துறையில் இருக்குது. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்கள். வருஷத்திற்கு ஒரு நாள் மட்டுமே தரிசனம் தரக்கூடிய எம்பெருமான் ஈசன் காஞ்சிபுரத்தில் கம்மாள தெருவில் இருக்காருங்க. அவரை தான் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தரிசனம் தரக்கூடிய எம்பெருமான் ஈசன், மகா சிவராத்திரிக்கு மட்டுமே தரிசனம் கொடுக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் காஞ்சிபுரத்தில் கம்மாள தெருவில் இருக்காருங்க. வருஷத்திற்கு மகா சிவராத்திரிக்கு மட்டும் தரிசனம் தரக்கூடிய எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ணிகிட்ருக்குங்க. அருமையான ஆலயங்க. சொக்கநாதனே துணை. எம்பெருமான் ஈசனுக்கு மனமார்ந்த நன்றி. பிறவாதீஸ்வரர் எம்பெருமான் ஈசனுடைய பேர். அடுத்த பிறவியே இல்லைன்றவங்களால மட்டும்தான் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோடைய முழு ஹிஸ்டரியை எடுத்து நம்ம போடுவோம்.
வணக்கம். ஜெய் கணேஷ் பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.